நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து வாழ்ந்து மரிப்பார் என்று சொல்லி ஏற்கனவே தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாடிலே எழுதப்பட்டிருந்தது. அந்த தீர்க்க தரிசனங்கள் எங்கு எழுதப்பட்டது, அது எப்படி நிறைவேறினது என்கிறதான காரியத்தை சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக, இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 12வது வசனம். என் கூலியாக 30 வெள்ளிக்காசை தூக்கி நிறுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனமானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26:15 நிறைவேறினது. யூதாஸ் காரியத் 30 வெள்ளிக்காசுகளுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். இரண்டாவதாக, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53:7, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் அவர் தம்முடைய வாயை திறக்கவில்லை. அடிக்கும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் மௌனமாய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வரை இருக்கிற வசனத்திலே நாம் வாசித்தால் புரிந்து கொள்ள முடியும். பிலாத்துவின் முன்பாகவும் பிரதான ஆசாரியர்களின் முன்பாகவும் இயேசுவை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அங்கே இயேசு மௌனமாக இருந்தார். மூன்றாவதாக, அவருடைய கைகளும் கால்களும் ஆணியினால் அறையப்படும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. சங்கீதம் 22:16, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். இது நிறைவேறினது. யோவான் எழுதின சுவிசேஷம் 20:25, ரோம வீரர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவருடைய காலும் கைகளும் ஆணியினால் அறையப்பட்டிருந்தது. மூன்றாவதாக, அவருடைய ஆடையை குறித்ததான தீர்க்க தரிசனம். சங்கீதம் 22:18, என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 23 முதல் 24 வரை இருக்கிற வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் மேல் அங்கியை அவர்கள் எடுத்து அதை யாருக்கு வேண்டும் என்று சொல்லி சீட்டு போட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக, எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வாசித்து பார்க்கும்போது சங்கீதம் 34:20, அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனமானது யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 33 முதல் 36 வரை இருக்கிற வசனங்களை வாசித்து பார்க்கும்போது இயேசு முந்தியே மரித்ததினாலே அவருடைய காலின் எலும்பை முறிக்கவில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம் மிகவும் துல்லியமாக நிறைவேறினது. உரைக்கப்பட்டிருக்கிற அநேக தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அவர் சீக்கிரமாய் வருவார் என்கிற தீர்க்க தரிசனம், அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.